இன்னைக்கு இந்த மீனவ குப்பத்தை பார்வையிட்டிருக்கீங்க. நீங்க சொன்னீங்க அஹ், காவல்துறையினர் வ- வன்முறையில ஈடுபடக்கூடாதுன்னு. அதையும் தாண்டி இந்த மக்கள் சொல்றாங்க, இங்க காவல்துறையினர் தான் பாஸ்பரஸ் வீசி இந்த குப்பத்தை இது பண்ணாங்கன்றாங்க. இன்னைக்கு இந்த நேரடியா நீங்க பார்வையிட்டிருக்கீங்க, அஹ், இந்த மக்கள் என்ன சொல்றாங்க உங்ககிட்ட?
சார், நீங்கள் என்ன வேணால் கேள்வி கேளுங்க, நான் என்ன சொல்ல நினைக்கிறேனோ அதுதான் சொல்லுவேன், சரிங்களா? இந்த பக்கம் நிறைய முறை போயிருக்கேன். இந்த இடம் ரொம்ப பிஸ்னஸ் ஆகும். அந்த மீனவர்கள் மார்க்கெட் ரொம்ப கல கல கலகலன்னு இருக்கும். நிறைய பேர் வருவாங்க, அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ பார்க்குறேன் அந்த சந்தோஷம் கெட்டு போயிருக்கு. அதை பார்க்குறதுக்கு எனக்கும் பிடிக்கல. என் கூட இருக்க இளைஞர்களும் ஸ்டூடெண்ட்ஸுங்களும் எல்லாருமே சேர்ந்து ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததோ இந்த இடம், அவங்க பிஸ்னஸ்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்களோ, இன்னும் அஞ்சே நாளுக்குள்ளே அந்த மாதிரி நாங்கள் கட்டி கொடுப்போம். மறுபடியும் கூரை கட்டி கொடுக்குற மாதிரி இல்லை, ஷீட்டு போட்டு கொடுக்குறதா இருக்கும். நாங்கள் எல்லாம் அது சேர்ந்து டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் ஃபைவ் டேஸில் அவங்க நார்மல் லைஃபுக்கு வரணும். இதுதான் என்னுடைய ஆசை. அதை தான் பண்ண போகிறோம். ஓகேவா?
இந்த நிதியுதவி எப்படி சார் நீங்க பண்ண போறீங்க நேரடி?
இது இது நான் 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 என்னால் முடிஞ்ச சக்தி அளவுக்கு நான் போடுறேன் சார், சரிங்களா? என்னால் எனக்கு எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. இங்கே வந்து பார்த்த உடனே நான் கொடுக்கணும்னு நினச்சதை விட நான் அதிகமாக பண்ணுவேன். இது இல்லாமல் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸும் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்பேன், முடிஞ்சால் என்ன என்ன பண்ணி இந்த இடத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன் சார், சரிங்களா?
நீங்க கடை கடைசி நாளா நீங்க சொன்னது மாணவர்கள் கலைந்து போகணும்னு நீங்க சொன்ன கருத்து வந்து மாணவர் போராட்டத்தை எப்படி லாரன்ஸ் தலைமை ஏற்க முடியும் அப்படின்ற ஒரு சில விமர்சனங்கள் வைக்கப்படுது.
உங்கள் பேர் என்ன சார்?
சரி.
Bye sir.